உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஆரம்ப காலத்தில் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தபோது எங்கள் வேலைகளை பார்ப்பதற்கு வேலையாட்களை வைத்துக் கொள்ளாமல் நாங்களே செய்வோம். ஒட்டகத்தை நாங்களே மேய்ப்போம். நாங்கள் ஒரு குழு அமைத்து ஒரு நாளைக்கு ஒருவர் என பங்கிட்டுக் கொண்டோம். அதன்படி ஒட்டகத்தை நான் மேய்ப்பதற்குரிய நாள் வந்தது. நான் மேய்த்துவிட்டு மாலையில் திரும்பும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அறிவுரை வழங்கி கொண்டிருந்தார்கள். நானும் அவர்களுடன் அமர்ந்து கொண்டேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உழுவை முறையாக நிறைவாக செய்து பின்னர் இரண்டு ரக்காத் தொழுது அந்த இரண்டு ரக்காத்தில் புறத்தால் இறைவனுக்கு அடிபணிந்து அகத்தால் இறைவனை பயந்து கொண்டால் சொர்க்கம் உறுதியாகிவிட்டது என்று சொன்னார்கள். அப்போது நான், ஆஹா, எவ்வளவு அற்புதமான விஷயம் என்று கூறினேன். எனக்கு எதிரில் அமர்ந்திருந்த ஒருவர், உக்பாவே, இதற்கு முன் கூறப்பட்ட விஷயம் இதைவிட அற்புதமான விஷயமாகும் என்று கூறினார். அவர்கள் யார் என்று பார்த்தபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று விளங்கிக் கொண்டேன். அபு ஹப்சே, அது என்ன என்று கேட்டேன். நீங்கள் வருவதற்கு சற்று முன் எவரேனும் உழுவை முறையாக நிறைவாக செய்து உழு செய்து முடித்த பின் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், இணையற்றவன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதரும் அடியாருமாவார் என சாட்சி கூறுகிறேன் என்று சொல்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் திறக்கப்படும். அவர் விரும்பும் எந்த வாசல் வழியாகவும் நுழையலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த nabimozhi வேறு அறிவிப்பாளர் தொடரிலும் வந்துள்ளது. அந்த அறிவிப்பில் ஒட்டகம் மேய்ப்பது இடம்பெறவில்லை. உழுவை நிறைவாக செய்து வானத்தை நோக்கி மேற்கண்ட துவாவை ஓதினால் என்ற விஷயம் கூடுதலாக கூறப்பட்டுள்ளது. அரபியில் அந்த dua: அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அபூ தாவூத் நூற்றி நாற்பத்தி ஐந்து.